Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹிண்டல்கோ இண்டஸ்ட்ரீஸ். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எழுநூற்றி நாற்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூற்றி இருபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக அவங்க ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். புக் வேல்யூ தியரி பிரகாரம் இப்போ இதில் வந்து நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கிறான். நான் ஸ்க்ரீனர் டாட் இன்லையும் சரி ட்ரேடிங் வியூலையும் செக் பண்ணேன், ஐநூற்றி பதினஞ்சு கிட்டக்க வந்திருக்கிறான். நம்ம ஐநூறுன்னு வச்சா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கான ஸ்கோப் இருக்குது. நம்ம புக் வேல்யூ இன்ட்டு அஞ்சுன்னு போடுவோம். ஸோ அப்போ அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத வச்சுக்குவோம். அது உடனே ஏறணும்னு நமக்கு இல்லை, அது ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறி கொண்டு போவாங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஆறு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். நம்ம வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் பிரகாரம், அந்த க்ளோசிங் ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நம்ம பார்த்தோம்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப இரநூத்தி முப்பத்தொம்போது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து அது நெகட்டிவ் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நெகட்டிவாகவே போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு பாசிட்டிவாக இருந்தவே நெகட்டிவாக போயிருக்கு. இப்போ இவன் வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் நிறைய ஃபண்டு டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் கூடியிருக்கு. பேலன்ஸ் ஷீட்டில் நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எவ்வளோ தூரம் கூடியிருக்குன்னு பார்ப்போம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பன்னெண்டாயிரம் கோடிக்கு வந்து கூடி நூற்றி ஆறுங்கிற லெவலில் இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் வந்து ஜீரோ புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெட் ப்ராஃபிட் ஜீரோ புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா பத்து புள்ளி தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்கு. இவனோட இது வந்து எபிட் மார்ஜின் பதினொன்று புள்ளி அறுபத்தி ஏழுன்னு இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நாலு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது கொஞ்சம் நெட் ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இதெல்லாம் கூட நமக்கு வந்து ஒரு மாடரேட்டுன்னு சொல்லிக்கலாம். இபிஎஸோட லெவல் நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஏழுன்னு லெவலில் அவன் வந்து மார்ச் மாதத்துக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கிறான். இப்போ இங்கே எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க, எக்ஸ்பெக்ட் எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்து முப்பத்தி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணினாங்கன்னா ஆவரேஜே அறுபத்தி மூணுன்னு இருக்கு. ஹைன்னு போச்சு அப்படின்னு சொன்னாக்க எழுபது இபிஎஸ்க்கான சான்சஸ் இருக்கு. இப்போ நமக்கு வந்து நமக்களுடைய கால்குலேஷனில் நமக்கு ஐம்பத்தொம்போது அறுபது தான் வருது. நமக்கு வந்து என்ன வருதுங்க, ஆக்சுவல் என்ன வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்குவோம். குவார்டர்லிக்கு குவார்டர்லி நம்ம பார்க்கும்போது அப்டேட் பண்ணிக்கலாம்.
இப்போ இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஆனுவலைஸ்டு ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, அலுமினியம் காப்பர் தான் மேஜர் கான்ட்ரிபியூ, அதுதான் அவனோட பிஸ்னஸே மேஜர் கான்ட்ரிபியூட்டருங்கிறது தெரியும். இப்போ இவனுடைய மார்க்கெட் ஷேர் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மார்க்கெட் ஷேர் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இவனுடைய மார்க்கெட் ஷேர் வந்து பார்த்தோம்னா அலுமினியத்தில் வந்து நாற்பது பர்சன்ட், ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிப்போர்ட்டாக தான் இருக்குது நாற்பது பர்சன்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட் நமக்கு கிடைக்கல. காப்பர் செக்மெண்ட்டில் ஐம்பது பர்சன்ட் கிடைக்குது. எந்தெந்த மாதிரியான கண்ட்ரியோட கனெக்ட் கனெக்டிவிட்டியில் இருக்கிறாங்க பிஸ்னஸ் கனெக்டிவ்னா, என் லோக்கல் இந்தியாவில் வந்து முப்பது பர்சன்ட், யூஎஸ்ஏல இருபத்தி மூணு பர்சன்ட், அதர்ஸ் இருபத்தி மூணு பர்சன்ட் போட்டு பிரேசில் எட்டு, சவுத் கொரியா நாலு புள்ளி அஞ்சு, ஜெர்மனி நாலுன்னு போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்போ இவனுடைய கஸ்டமர் கனெக்ட் நம்ம பார்ப்போம். யாருக்கெல்லாம் இவன் சப்ளை பண்ணுறான், இவனுடைய ப்ராடக்ட்டு அலுமினியம் அண்டு காப்பர்னு தெரியுது. யாருக்கு சப்ளை பண்ணுறான்? TATA MOTORS, ஆடி, போயிங். அப்போ செக்மெண்ட் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் செக்மெண்ட் தான் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்கிறத நம்ம இதில் புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். டிரான்ஸ்போர்ட்டேஷனோடைய மார்க்கெட் வந்து அடி வாங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களும் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். மோட்டார் செக்மெண்ட்டில் வந்து சிக் மோட்டார் செக்டார் வந்து அடி வாங்குச்சு அப்படின்னு சொன்னால் இவங்களும் அதில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். Tata Motors, Audi, Boeing, B M W, Fiat Chrysler, Ford, General Motors, Honda, Hyundai, இதெல்லாம் நமக்கு பேர் தெரியல, முஸ்டிபிஷி, இதெல்லாம் இந்த மாதிரி வந்து பன்னெண்டு கம்பெனிஸ் வந்து இவன் இவங்க இவங்களுடைய கிளைண்ட்டாக இருக்கிறாங்க, கஸ்டமராக இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இப்போ இது இங்கே தெரிஞ்சு போச்சு, ஆட்டோ செக்மெண்ட்டுக்கும் ஹிண்டல்கோக்கும் நமக்கு நிறைய கனெக்டிவிட்டி இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதே சமயத்தில் இந்த மெட்டல் ஸ்டாக்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது மெட்டல் ஸ்டாக்ல நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது, இவங்கெல்லாம் ப்ரைஸ் சென்சிட்டிவ் இருப்பாங்க. International price sensitive, international demand and சப்ளைக்கு ஏற்ற மாதிரி அன்னன்னைக்கு நம்ம தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நைட்டை வந்து அடிச்சு விட்டாங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது நமக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். ஸோ இப்போ இதை வந்து நமக்கு புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவனோட இபிஎஸ் உடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டோட சேர்த்து பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட்டு கியூ குவார்டர்லி ரிசல்ட்டோட year on year net profit, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நேராக நம்ம இபிஎஸ்குள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் வந்து செப்டம்பர் குவார்ட்டருக்கு நாலு ரூபா கூடி பதினேழு அறுபதுன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா அஞ்சு குவார்ட்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. அஞ்சு குவார்ட்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு. நடுவில் கூட ஸ்டாக்னேட் ஆயிட்டு திருப்பி வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். இதே மாதிரியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு க்ரோத் வந்து கூடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது எண்ணூத்தி ஆறு.
இப்போ நம்ம வந்து ஐம்பத்தி ஒம்பது புள்ளி எழுபத்தி அஞ்சு அறுபதுங்கிறதுக்கு தான் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம். இப்போ இவனோட இதில் நமக்கு வந்து இங்கே நம்மளோட ரெகுலராக பார்க்கக்கூடிய இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறநூறுக்கான ஸ்கோப்பை இது காட்டிக்கிட்டு இருக்கு. இன்னுமே அந்த சைடே வரலை, அந்த ஏரியாவே தொடலை. பிளாஸ்ட் தியரியில் என்ன சொல்கிறாங்க, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூறு இதை உடச்சி போனான்னா ஃபோர் தௌசண்ட்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பிளாஸ்ட் தியரியில் சொல்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போகக்கூடிய இந்த இதுக்கு பிரகாரம் பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் ஸ்டார்ட் ப்ரைஸே ஆரம்பிக்குது. அப்போ இங்கே பிளாஸ்ட் தியரியில் மினிமம்ங்கிறதே இங்கே தான் வருது. ஸோ அப்போ அந்த ஸ்டார்ட் ப்ரைஸே இங்கே தான் ஆரம்பிக்குது. அப்போ இவன் வந்து என்ன பண்ணுறான், அதுக்கும் கீழே வந்து டெவலப்பிங் ஃபேஸுன்னு நம்ம சொல்லக்கூடியது சப்போர்ட்டுன்னு சொல்லலாம். மேலே ஏறிட்டு இறங்கினா சப்போர்ட் சொல்லலாம். இவன் டெவலப்பிங் ஃபேஸில் தான் இருக்கிறான். இப்போ அவன் இருக்கக்கூடிய டெவலப்பிங் ஃபேஸ்லேருந்து நமக்கு பார்த்தோம்னா எஸ் த்ரீ, அதாவது டி த்ரீல இருக்கிறான். அடுத்து டி ஃபோர் டி ஃபைவ் வந்துட்டான்னா அப்புறம் மேலே இந்த சைடு புல்லிஷ்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம், நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் சொல்ல, ஏன்னா இது இனிமேல் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு மேலே ஏறணும், அதனால இதை நான் வந்து டெவலப்பிங் ஃபேஸ்ன்னு நான் சொல்கிறேன். டி ஒன்னுங்கிறது நானூற்றி ஒம்போதுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏ எட்டு, டி டூ ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து எழுநூற்றி பதினொன்று, டி த்ரீ எண்ணூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, டி ஃபோர் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாலு. டி ஃபோரை உடைச்சான்னாக்க எஸ்டிபியான ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இவன் இதை உடைச்சு போகும்போது தான் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எண்ணூறுங்கிற ரேஞ்சுக்கு வந்து நம்ம செட் பண்ண முடியும், இது வந்து எதிர்பார்க்க முடியும். இப்போ ஒவ்வொரு ஃபேஸுக்கும் நடுவில் மிட் பாயிண்ட் இருக்குது. இப்போ டி டூக்கும் டி த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய mid point seven seventy four, D ஒன்னுக்கும் D டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய mid point five forty eight, D two D த்ரீக்கு நடுவில் இருக்கக்கூடிய mid point seven seventy four, D three D ஃபோருக்கான mid point பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இப்படி இருக்குது. இப்போ இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதல்ல ஏற ஆரம்பிச்சுமே இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறிட்டு திருப்பி இவன் பெருசாக சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் டி டூ டி ஒன்னுங்கிற இடத்த கடந்து உடச்சு போயிட்டு டி ஒன் டி டூவோட பாட்டம் வரைக்கும் போயிட்டு திருப்பி இவன் வந்து இந்த மிட் பாயிண்டோட இவன் திரும்பி இருக்கிறான். அதாவது டி ஒன்னோட டாப் ப்ரைஸும் மிட் பாயிண்ட் இந்த இடத்தோட இவன் திரும்பி நெக்ஸ்ட்டு வந்து டி டூவை கடந்து டி டூக்கும் டி த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான எழுநூற்றி எழுபத்தி நாலுங்கிற ரேஞ்சை தொட்டுட்டு இப்போ இவன் சப்போர்ட் எடுக்கிறான். இப்போ என்ன எதிர்பார்க்கலாம்னாக்கா இவன் இந்த தூரம் போயிட்டு திருப்பி இவன் வந்து மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறதா இதுதான் பா ப்ரீவியஸ் இதில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதனால இவன் மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கிறான்னா ஐநூற்றி நாற்பத்தெட்டு, இல்லை இந்த ஜோனோடையே சப்போர்ட் எடுக்கிறான்னா ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு மேக்சிமம். இப்போ இவன் எடுத்து மேலே உடச்சி மிட் பாயிண்ட் உடச்சி போனான்னா என்ன எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க, இவன் இந்த இடத்துல எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கிறான், இங்கே எடுக்கட்டும், இல்லாட்டி மிட் பாயிண்ட் எடுக்கட்டும். இங்கே சப்போர்ட் எடுத்தான்னா இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சி இந்த பாட்டம் லைன் வரைக்கும் போயிட்டு எகெயின் திருப்பி இந்த மிட் பாயிண்ட்லையாவது இல்லாட்டி இந்த டாப்லையாவது சப்போர்ட் எடுத்துட்டு அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆகுறான். இதுதான் இங்கே நடந்திருக்கு. இங்கே வரைக்கும் போயிட்டு இங்கேருந்து உடச்சி இங்கேருந்து உடச்சி இவன் பாட்டம் வரைக்கும் போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட்லேயே சப்போர்ட் எடுக்க வேண்டியது எடுத்துட்டு திருப்பி என்ன கேப் டவுன் ஆகிட்டு கீழே வந்து இங்கே எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் க்ரோத் ஆகியிருக்கிறான். ஸோ இப்போ இந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் அதே ஹிஸ்ட்ரி ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு க்ரோத் ஆஸ்பெக்டில் இபிஎஸ்ல சொதப்பக்கூடாது, கேஷ் ஃப்ளோவில் சொதப்பக்கூடாது, பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸில் சொதப்பக்கூடாது. சொதப்பாமல் மாத்திரம் இருந்தான்னா இவன் மிட் பாயிண்டான இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஸ்கோப்பாக நம்ம வைக்கலாம். அதையும் தாண்டி பிளாஸ்ட் ஆனான்னாக்க மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமான பாயிண்ட்டை பார்த்துருக்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.